மாறன் சைடில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அவங்க அக்கா கண்மணிக்கிட்ட, இங்கே பாரு, நீ வந்து இவ்வளோ மோசமாக வந்து நடந்துப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னோடனே, எதுக்காக வந்து என்கிட்ட சும்மா வந்து வளவலான்னு இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு இந்த அட்வைஸ் பண்ணுற வேலையெல்லாம் பிடிக்காது, மரியாதையாக கிளம்பிப்போ அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அண்ணன் சொல்லி கொடுத்ததெல்லாம் உனக்கு கொஞ்சம் கூட ஞாபகம் இல்லையா அப்படின்னு பாரா, அண்ணனை பற்றிலாம் உனக்கு ஞாபகம்லாம் இருக்கா? அந்த அண்ணனை வந்து இந்த மாதிரி இப்போ அழி வாங்கின இந்த குடும்பத்தை நான் சும்மா விட்டுருவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? அதெல்லாம் விட மாட்டேன். இங்கே பாரு, அண்ணன் இருந்திருந்தா கூட வந்து இப்படிலாம் செய்யக்கூடாது, தப்பு அப்படின்னு உன்னை நினச்சாலே எனக்கு வந்து கவலையாக இருக்குது. நீ என் அக்கா மாதிரியே தெரிய மாட்டேங்கிற, என்னோடய அக்கா வந்து குணமே ஒன்று கூட உன்கிட்ட இப்போ இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு, எனக்கு வந்து என் பாண்டியன் அண்ணனும் சரி ராஜேஷும் இல்லாமல் போனதுக்கான காரணத்தை வந்து இந்த குடும்பம்தான். இந்த குடும்பத்துக்கு வந்து நான் பழி வாங்குறதுக்காக மட்டும்தான் நான் வந்து இவ்வளோ நாள் பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்கேன் தவிர, அப்படி இல்லைன்னா நான் எப்போயோ வந்து போயிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக சொல்கிறாங்க. உன்கிட்ட பேசி பிரயோஜனமே இல்லை, எனக்கு எப்படி வந்து என்னை தாண்டி இந்த குடும்பத்தை வந்து உன்னால் தொட முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க வீரா. அடுத்த நாள் காலையில் வந்து விடியுது. விடிஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா வீரா அசந்து க்யூட்டாக தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ மாறன் வந்து எந்திரிக்கிறாங்க. ஏஞ்சி பார்த்துட்டு வீரா பக்கத்தில் மெத்தையில் உட்காந்துட்டு, பாரேன் எல்லார்கிட்டையும் வந்து நல்ல பேர் எடுத்துக்கிடுறா, க்யூட்டாக அழகாக தூங்குறா, இந்த அன்புக்காக தான் வந்து நான் இவ்வளோ தூரம் வந்து இந்த மாறன்லாம் யார்கிட்டையும் அடங்கவே மாட்டான். ஆனால் நீ ஒரு வார்த்தை பார்த்தாலும் சரி சொன்னாலும் சரி அப்படியே வந்து அமைதியாயிடுறேன் பார்த்தியா. இன்னும் வந்து நீ எதை கேட்டாலும் வந்து அந்த ஒரு பேப்பர் விவாகரத்து பேப்பர் ஒன்று கையெழுத்து போடுன்னு சொல்லி என்னை வம்பிழுத்துக்கிட்டு இருக்க. அப்படி இருந்துமே வந்து நான் உன் மேலே இவ்வளோ அன்பு பாசமாக இருக்கேன்னா என்ன காரணம்? எல்லாம் உன் மேலே உள்ள பிரியந்தான், எல்லாம் காதல் தான் அப்படிங்கிற மாதிரி வீரா பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க மாறன். ஆனால் ஒரு விஷயம், ஆனால் இத்தினூண்டு இருந்துக்கிட்டு எவ்வளோ கோவம், ஆனால் இவ்வளோ கோவப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் வந்து சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து வீரா வந்து கண்ணை மூடிக்கிட்டு வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நீ வந்து என்னை வெறுக்கிறப்பயே வந்து நான் இவ்வளோ தூரம் அன்பாக பேசுகிறேனே, சின்னதாக என்னை வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கோயேன், உன்னை தாண்டி வந்து நான் எங்கேயுமே நவுறவே மாட்டேன். என்ன எல்லோரும் கிண்டல் பண்ணுவாங்க, அவன் வீராவை சொல்கிறது மட்டும்தான் கேட்குறேன் அப்படின்னு. பட் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் வீரா, நீ நல்லா படித்து பெரிய ஆளாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா அழகை பார்த்து க்யூட்டாக வர்ணிச்சிட்டு இருக்கப்ப டக்குன்னு கண்ணை திறக்கிறாங்க. என்ன இது, தூங்கிட்டு இருந்த முழிச்சிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு எந்திரிச்சு விட்றாங்க. ஏய், என் பக்கத்தில் தானே நீ உட்காந்துருந்த, என்ன பண்ணிக்கிட்டு இருந்த அப்படின்னா, ஆமாம் சும்மா பெரிய உலக அழகி உன்கிட்ட வந்து பேசுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா ஓவர் பில்டப் பண்ணாத, நான் ஒன்றும் பேசலை அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். இல்லை எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ மரியாதையாக வந்து நான் பக்கத்தில் உட்காந்துருந்தது உனக்கு தெரியும்ல, இப்போ மரியாதையாக என்ன பேசுனேங்கிறத என்கிட்ட சொல்லு அப்படின்னு. சொல்லியே ஆகணுமா அப்படின்னு கேட்டேன்னா, ஆமாம் சொல்லு அப்படின்னோடனே, அதெல்லாம் சொல்ல முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க அப்படின்னோடனே வீரா வந்து ஓடி பிடிச்சி விளாட்றாங்க மாறன் கூட வந்து.
செம்ம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இங்கே பாரு, சும்மா நடிக்காத, நான் பக்கத்தில் உட்காந்து என்னென்ன பேசிகிட்டு இருந்தேன்னு எல்லா விஷயமும் உனக்கு தெரியும். நீ தூங்கலை, நான் பேசுனது எல்லாத்தையும் நீ வந்து கவிதை சொன்னதுலேருந்து எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்னு எனக்கும் தெரியும். சும்மா கதை அடிக்காத போருமா அப்படிங்கிற மாதிரி. சரி சரி போனால் போகுது, நான் வந்து குளிக்க போகிறேன், எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலையெல்லாம் இருக்குது, அப்புறம் வந்து சாயந்தரம் மீட் பண்ணலாம் பாய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறன் வந்து வேகமாக ஓடிடுறாங்க. வீரா வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க மாறனை நினச்சி. அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து ஒரு வண்டி வந்து நிற்கிது வீட்டு வாசலில். வந்தோடனே வந்து கார்த்தி வந்து கேட்குறாங்க, எதுக்காக சார் வந்திருக்கீங்கன்னு அதிகாரிங்க பார்த்து கேட்டோன்னே, இங்கே பாரு யார் நீ, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டோன்னா கார்த்திக் அப்படின்னா, உன் தம்பி தான் மாறனா அப்படின்னா, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி எதுக்காக வந்து உள்ளே போகிறீங்கன்னு வீட்டை விட்டு போகிறப்ப வந்து கையை நிப்பாட்டி தடுத்து நிப்பாட்டுறாங்க. இங்கே பாரு, அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது, என்கிட்ட சொல்லணும் சார், என் தம்பியை பார்க்க போகணுன்னா என்கிட்ட கேட்கணும், என்ன விஷயமா வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லணும். அவன் வந்து இப்போ தப்பு பண்ணி வச்சுருக்கான், அதனால் அவனுக்கு வந்து பதிலடி கொடுக்குறதுக்காக வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு கார்த்தி வந்து தள்ளி விட்டுட்டு கிளம்பி போயிடுறாங்க. போனோன்னே வந்து கார்த்தி வேகமாக வராங்க, எதுக்காக இவங்கெல்லாம் வந்திருக்காங்க, முதல்ல வெளில போக சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை மாறன் இந்த மாதிரி அழைச்சிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே வள்ளி வந்து, சார் நீங்கள் தப்பான அட்ரஸ்க்கு வந்திருக்கீங்க, தேவையில்லாமல் இங்கே வந்து அப்படிலாம் யாரும் பிரச்சனை பண்ணுறவங்க கிடையாது, கிளம்பி போங்க அப்படின்னு சொல்கிறோன்னே மாறன் வீரா ரெண்டு பேரும் மாடியிலேருந்து சந்தோஷமாக சிரித்து பேசிட்டு வந்துட்டு இருக்க சமயத்தில் தான் கேட்குறாங்க, அதான் இரு என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னோடனே, நீ தானே மாறனு? ஆமாம் நான் தான் மாறன். ஆமாம் உன்னை தான் அழைச்சிட்டு போகணும், கிளம்பி வா அப்படின்னு. எதுக்கு வரணும், யார் நீங்கள், என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து கேட்டோன்னே, ஓ உனக்கு விளக்கம் சொன்னால் தான் வருவியோ, இல்லைன்னா வரமாட்டியோ அப்படின்னு கேட்டோன்னா, இல்லை வர முடியாது, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க அப்படின்னு சொன்னோன்னே வீரா வந்து விட மாட்றாங்க. மாறனை கையை பிடிச்சிக்கிட்டு, அதெல்லாம் விட முடியாது சார், அனுப்ப முடியாது, நீங்கள் என்ன விஷயமா வந்திருக்கீங்க, என்ன பிரச்சனை எல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னோடனே, யார் நீ வந்து மிஸ்ஸஸ் மாறன் தானே? ஆமாம், நியாயமாக நீ தான் வந்து எல்லா புகாரும் என்கிட்ட கொடுத்துருக்கணும், நீ கொடுக்காம இருக்க, அதனால தான் நான் வந்து இப்போ உனக்காக பேசுகிற மாதிரி ஆகி போயிடுச்சு உங்கள் குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறனை வந்து எதுக்காக அழைச்சிட்டு போகிறீங்கன்னு மறுபடியும் வீரா வந்து மாறன் கையை பிடிச்சிட்டு விடாமல் இருக்கப்போ வந்து மாறன் வந்து நீயா வந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை பிடிச்சிடுறாங்க. சட்டையை பிடிச்சோன்னே வந்து மாறன் முதல்ல கையை எடுங்க, தேவையில்லாமல் மேலே கை வைக்கிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை தட்டி விட்டுறோன்னே, சரி அப்போ மறுபடியும் கிளம்பி வா அப்படின்னோடனே, அத்தை நீ ஒன்றும் கவலைப்படாத வீரா, அத்தையை பார்த்துக்க, நான் போயிட்டு வந்துடுறேன், இது சும்மா தேவையில்லாத வந்து பொய்யான இது போல் விடு, பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் நீ பாரு அப்படிங்கிற மாதிரி வீரா கிட்ட சொல்லிட்டு அப்படியே வந்து மாறனை வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. அழைச்சிட்டு போனப்போ வந்து இந்த பக்கம் கண்மணி வந்து இந்த தகவலெல்லாம் எப்படியாவது ராமச்சந்திரனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவர் வந்து காப்பாற்றிடுவாருங்கிறதுக்காக அவரோட ஃபோனை வந்து கரெக்டாக வந்து அவரை எங்கேயும் நவுற முடியாத லெவலுக்கு கடையிலேயே வந்து பிடிச்சி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கரெக்டாக கண்மணி வந்து ஒரு திட்டம் போட்டுடுறாங்க. இந்த மாதிரி எல்லோரும் வந்து சோதனை செய்கிறதுக்காக வந்துடுறாங்க. ஃபைல் எல்லாத்தையும் ஒன்று அக்கௌண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வள்ளி ஃபோன் பண்ணுறப்போ ஃபோனை வந்து ராமச்சந்திரன் கிட்டேருந்து வாங்கிடுறாங்க. கண்மணி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. மாறனை அழைச்சிட்டு போயிட்டாங்கன்னு மெசேஜும் வந்துருச்சு. இப்போ இவங்களை வந்து இங்கேயும் பிடிச்சி வச்சாச்சு, இனிமே வந்து இவங்களுக்கு அந்த தகவல் எதுவுமே கிடைக்காது, விடு, மாறனுக்கு வந்து நல்ல பதிலடி கொடுத்துடலாம் இன்றைக்கி அப்படிங்கிற மாதிரி கண்மணி வந்து ரொம்ப சந்தோஷத்தோடு இருக்காங்க. அந்த சமயத்தில் மாறி மாறி வந்து இந்த பக்கம் வீராவும் சரி கார்த்திக்கு வள்ளி வந்து சொல்கிறாங்க, ஃபோனே போக மாட்டேங்குது அண்ணனுக்கு, எப்போதுமே இருக்கும் கடை, சரி பேசாமல் நம்ம கடைக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே சரி கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வண்டி எடுத்துகிட்டு கரெக்டாக வந்து கடைக்கு கிளம்பி போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் என்ன செய்கிறது, இப்படி இவ்வளோ தூரம் வந்து பிரச்சனையாயிடுச்சு அப்படின்னா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இது பொய்யா தானே அழைச்சிட்டு போயிருக்காங்க, மாறன் எந்த தப்பும் செய்ய மாட்டாருன்னு நம்ம தான் சொல்லியிருக்கோம்ல, நிரூபிச்சிடலாம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, மாமா வந்துட்டால் எல்லாம் சரியாக போய்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வள்ளிக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு கிளம்பி போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்க சமயத்தில் தான் வந்து கரெக்டாக ராமச்சந்திரன் ஃபோனையும் வந்து ஒரு பேசிட்டு வந்துடுறேங்கிறப்ப அதெல்லாம் பேசக்கூடாதுன்னு ஃபோனையும் வாங்கி வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமா டீட்டெயில் எல்லாமே கேட்குறாங்க. ஆமாம் யார் அக்கௌண்ட்ஸ்லாம் பார்க்குறது அப்படின்னா, அது என்னோடய மருமக தான் பார்த்துட்ருக்கா, அவள் இன்னும் வந்து கடைக்கு வரல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி நீங்கள் வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சோதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாம் ஒவ்வொரு ஃபைலாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே வீரா வந்து கடை பூட்டியிருக்கே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கூட வள்ளி வந்து பார்த்தோன்னே அப்போ தான் கீழே அதிகாரி எல்லோரும் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி உள்ளே வந்து இந்த மாதிரி செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதனால தான் வந்து இப்போ யாரும் உள்ளே போகவும் முடியாது வெளிலேயும் வர முடியாது, இந்த தகவலை மட்டும் வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் சொல்ல முடியாதுமா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. என்ன வீரா இவ்வளோ தூரம் வந்து வந்து அண்ணனை வந்து பார்க்க முடியாமல் போயிடுச்சு, இதுக்கப்புறம் இங்கே நின்னா வந்து வேஸ்ட்டாக போயிடும், வா வந்து முதல்ல வந்து அங்கே போய் மாறன் எப்படி இருக்கான் என்ன விஷயங்கிறத நம்ம போய் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வள்ளியம்மா சொல்கிறதும் கரெக்டு தான் கார்த்திக், முதல்ல கிளம்பி போய் மாறனை போய் பார்ப்போம், அதுக்கப்புறமா மற்றது எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இதை வந்து வீரா நீ தைரியமாக இரு அப்படின்னோடனே, எனக்கு தெரியும் மாறன் எந்த தப்பும் பண்ண மாட்டாங்கிற விஷயம், பட் இருந்தாலும் தேவையில்லாத வேலையாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கப்ப எதனால் வந்து ஃபோன் எடுக்காமல் இருக்காப்புல இந்த அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கண்மணி சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. அதோட எபிசோடு சூப்பராக முடியுது.